Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. காலையிலே செம்ம வெயில், ஒரு வேலையை வந்து பார்க்கல. காலைல சாப்பிட்டதோட அப்படியே இருக்குது. ஹாலும் வந்து என் பையன் எல்லாம் விளாண்டு முடிச்சு அங்கங்கே போட்டு வச்சுருக்கான். பாத்திரம் கழுவ வேண்டிய வேலை இனிமேல் தான் வந்து எல்லாமே வந்து பார்க்கணும். சண்டேனாலே இந்த மாதிரி தான் வந்து போகும், ஒரு வேலையை வந்து ஆகாது. அன்னைக்கு வந்து ஹஸ்பண்ட் லஞ்சுக்கு வந்து காளான் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. காளானில் குழம்பு பண்ணுவோமா என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே வந்து ஃபஸ்ட்டு காலையில் உள்ள வேலை எல்லாத்தையும் வந்து முடிச்சு வச்சிடலான்னு சொல்லிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் வந்து கழுவி வைக்க போகிறேன். இந்த வேலையெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சு கிளியர் பண்ணி வச்சா தான் வந்து அடுத்த வேலை எனக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இல்லைனா வந்து அப்போ யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாமே வந்து சேர்ந்து மொத்தமாக நிறையா வேலை இருக்க மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து லஞ்சுக்கு செய்யவே வந்து எனக்கு மனசு வராது. இப்போ இல்லை, எப்பயுமே இந்த மாதிரி தான் வந்து நடக்கும். ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கிச்சனை நீட் பண்ணிவிட்டு தான் வந்து அடுத்து லஞ்ச் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ நம்ம பாத்திரம் எல்லாமே வந்து கழுவி வச்சாச்சு. செம்ம வெயில் அடிக்கும் போதும் சரி, ஒரு சிலர்லாம் வந்து இந்த டீ குடிக்கிற பழக்கம் வந்து மாறவே மாறாது. அந்த கேட்டகரி தான் வந்து என்னோடய ஹஸ்பண்டும். அன்றைக்கி அவ்வளோ வெயில் அடிச்சிட்டு இருக்கும்போது கூட வந்து டீ கேட்டாங்க. சரி கொஞ்சமாக வந்து டீ வச்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து டீ கொடுத்துட்டு இப்போ கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளீன் பண்ணியாச்சு, நல்லா நீட்டாகிடுச்சு. இந்த மாதிரி இருக்கும் போது தான் வந்து நம்ம அடுத்து லஞ்ச் செய்கிறதுக்கு நமக்கே வந்து ஒரு ஆர்வம் வந்து வரும். அன்றைக்கி வந்து காளானில் வந்து பார்த்திங்கன்னா கிரேவி தான் வந்து வைக்க போகிறேன். சண்டே அதுமா என்ன காளான் எடுத்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டியிருந்தது, நான்வெஜ் எடுக்கலை. அதுக்கப்புறம் கரெக்டாக போயிட்டு வந்து ஒரு ஒன் வீக்கில் வந்து ஊர் பொங்கல் வருது. அதனால் வந்து ரொம்ப நாளாகவே நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் எடுத்தே வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ரொம்ப வந்து கிரேவிங்ஸாக இருந்தனால இந்த டைம் வந்து காளானில் வந்து ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் வந்து கிரேவி தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நமக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தேவைப்படும். அதனால் வந்து கொஞ்சம் இந்த ஒரு ஒன் வீக் தேவையான ஒரு கொஞ்சம் பல்கான குவான்டிட்டியாக வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இஞ்சி வெள்ளைப்பூடு ரேஷியோ வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அது கூட வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து அரைச்சோம்னா அதோட கலர் கூட வந்து மாறாது, டெக்ஸ்சர் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒரு ஒன் வீக் வரைக்குமே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாலும் சரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
செட்டிநாடு ஸ்டைலில் காளான் கிரேவி வந்து செய்ய போகிறோம். இதுக்கு கொஞ்சம் மசாலாஸ் வந்து வறுத்து அரைக்கணும். அது என்ன பண்ணுறோம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து வர கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கொத்த அளவுக்கு வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டு ஒரு ஆறு வர மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் வர மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் அன்றைக்கி வந்து ஒரு ஆறு எடுத்திருந்தேன். கடைசியாக வந்து துருவி வச்சுருந்த தேங்காவே வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகி கலர் மட்டும் சேஞ்ச் ஆகணும், ரொம்ப வந்து கரிஞ்சிடக்கூடாது. இப்போ ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரேவி க தாளித்து விடுறதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து கீரி வந்து சேர்த்துருக்கேன். இது கூட வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். கிரேவியை பொறுத்தளவு தக்காளி வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பண்ணி வச்சுருந்ததும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி இதை தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இது கூட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து தக்காளி வந்து ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா குறைவாக வந்து வதக்கிக்கணும். தக்காளி வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், காரத்துக்கு வந்து கொஞ்சமாக வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம ஏற்கனவே வந்து வர மிளகா வந்து நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி அரைச்சிருக்கோம். அதனால் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் மட்டும் வந்து சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லியாக சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெண்டுமே வந்து நம்ம அங்கே ஏற்கனவே வந்து ஃப்ரை பண்ணி அரைச்சிருக்கனால இதோட குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா போதும். கொஞ்சம் மசாலா வந்து கரிஞ்சிடாமல் இருக்க லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த கிரேவியை வந்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மூடி வச்சு வேக வைக்க போகிறேன். பார்த்திங்கன்னா கிரேவி நமக்கு வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நான் கிரேவி தான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் காளான் வந்து சேர்க்கல. காளான் வந்து இன்றைக்கி வந்து நான் ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். குட்டியாக வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதோட சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு, இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி, கிரேவியாக வைக்கிறனால இன்னுமே வந்து நமக்கு வந்து கெட்டி ஆகணும். அதனால் மூடி வச்சு ஒரு சைடு வச்சிடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஒயிட் ரைஸ் தான் வைக்கலான்னு பிளான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து இந்த செட்டிநாடு கிரேவி வைக்கிறனால கீ ரைஸாக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கீ ரைஸுமே வந்து ரொம்ப சிம்பிளாக வச்சிடலாம். அதுக்கு ஒரு குக்கரில் வந்து நல்லா தாராளமாக நெய் சேர்த்துட்டு ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு எனக்கு வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா வந்து கீரி சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக சேர்த்தா போதும். கீ ரைஸ்க்கு வந்து தக்காளி வந்து லைட்டாக ஒரு ஃப்ளேவர் இருந்தால் மட்டும் போதும். அது வதக்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது எல்லாம் நல்லா ஒன்று சேர்த்து வதங்கி வந்ததுக்கப்புறம் வீட்டிலே வந்து ஃப்ரெஷ்ஷாக உரை ஊற்றின தயிர் இருந்தது. இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தேங்காய் பால் செய்து செய்வோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆனால் தேங்காய் பால் ஆட் பண்ணாமல் இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு செஞ்சாலும் கூட வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா அதை நெய் சேர்த்து செய்கிறனால அதோட ஃப்ளேவர், மல்லி, புதினா இதோட வாசனை எல்லாத்தோட சூப்பராக இருக்கும். இந்த கீ ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அன்றைக்கி சாப்பாட்டு அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் இதுவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சீரக சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி, பிரியாணி ரைஸ் எதுனாலும் வந்து எடுத்துகிட்டு அளவு தண்ணி வந்து ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு கடைசியாக தான் வந்து உப்பு வந்து சேர்த்துருந்தேன். உப்பு வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கணும், நான் வந்து மறந்துட்டேன். நெக்ஸ்ட் தான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக குக்கருக்கு வந்து விசில் போடும்போது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து மேலே ஊற்றிட்டு குக்கர் விசில் போட்டு மூடி வச்சுட்டா வந்து ஒரு சைடு வந்து ரெடி ஆகிடும். ஹஸ்பண்டும் ஆதித்யாவும் நல்லா தூங்கி எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு லெமன் ஜூஸ் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு லெமன் வந்து ஒரு லெமன் புழிஞ்சிட்டு கொஞ்சமாக வந்து தண்ணி உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இதை நல்லா வெயில் டயத்தில் கொடுக்கும்போது ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் சீனி போட்டு குடிக்கிறத விட இந்த மாதிரி உப்பு போட்டு குடிச்சோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நானும் ஒரு கிளாஸ் வந்து குடிச்சிட்டேன். அதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த காளான் கிரேவியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து கெட்டியாயிடுச்சு. நம்ம நல்லா அந்தளவுக்கு தண்ணி ஊற்றும் போது தான் வந்து அதோட வந்து ரா ஸ்மெல்லாம் போய், ஏன்னா மசாலாஸ்லாம் அரைச்சி சேர்த்துருக்கனால அரைச்சி சேர்த்துருக்கோம், நல்லா வறுத்து தான் சேர்த்துருக்கோம். இருந்தாலுமே நல்லா கொதிக்க விடும் போது கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே போதும் அப்படின்னா வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னுமே வந்து கெட்டியாகணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா போதும், நல்லா இந்த அளவுக்கு வந்து கெட்டியாகி வந்துடும். ஃபைனலாக கொஞ்சமாக வந்துட்டு கொத்தமல்லி தழை தூவி நான் வந்து இறக்கிட்டேன். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கெட்டியாகும். அதனால் வந்து எனக்கு இந்த ஸ்டேஜே வந்து போதும்னு தான் தோணுச்சு. அவ்வளோதான், ஒரு பக்கம் ரெடி ஆகிடுச்சு காளான் கிரேவி. மறுபடியும் வந்து ஹால் பார்த்தேன், இன்னுமே வந்து மோசமாக தான் ஆகிக்கிட்டே இருந்தது. சரி ஃபஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கிட்டும் எல்லா சைடும் வந்து ரூம்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். இந்த ரூம் க்ளீன் பண்ணுற வேலை வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். நான் எடுத்து வைப்பேன், மறுபடியும் அவன் விளாடுற மோடு வரும்போது எடுத்து போட்டுருவான். இருந்தாலும் அவன் விளாட தானே செய்கிறான்னு சொல்லிட்டு அதை ஒரு சோம்பேறி பார்க்காம அப்பப்போ வந்து எடுத்து வச்சுருவேன். இங்கிட்ட குக்கர் விசில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்து போயிடுச்சு. கீரை சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. உண்மையிலே டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கல, நல்லா இருந்தது. எப்பயுமே வந்து இந்த மாதிரி ஒன் பாட் ரைஸ் வைக்கும் போது ஆதித்யாவுக்கு தனியாக ஏதாவது ரெடி பண்ணுவேன். ஆனால் அன்றைக்கி அவனுமே வந்து இந்த கீ ரைஸ் ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து இந்த ரைஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீ ரைஸுக்கு அந்த காளான் கிரேவி வந்து சூப்பராக இருக்கும். நல்லா செட்டிநாடு மசாலா வந்து நம்ம அரைச்சி வச்சு வச்சுருக்கோமா, ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஃபீல் கண்டிப்பாக வந்து இருக்கும். இந்த ரெண்டு காம்போவுமாக சேர்த்து வந்து கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு வந்து நான்வெஜ் சமைக்க முடியாத நாளில் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஃபுல்ஃபில்லான சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அன்றைக்கி அப்படியே நல்லா சாப்பிட்டு முடிச்சு நல்லா ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சாச்சு. மூணு பேருமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக எழுந்துச்சி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வெளியே கிளம்பியாச்சு. எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஊர் பொங்கல் டயத்தில் கண்டிப்பாக வந்து எக்ஸிபிஷன் வந்து போட்டிருப்பாங்க. சரி அங்கே தான் போகலான்னு சொல்லிட்டு வந்து ரெடி ஆக்கிட்டு இருந்தோம். ஆதித்யாவுக்கும் ஏதாவது வந்து பொழுது போகணும் இல்லையா, அதனால் வந்து மூணு பேருமே வந்து கிளம்பிட்டோம். இது வந்து பிளான்லேயே இல்லை, கொஞ்சம் நல்லா தூங்கி எழுந்திரிச்சனால வந்து கொஞ்சம் டைம் இருந்தது, அதனால் போயிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து அந்தளவுக்கு வந்து கூட்டமும் வந்து இல்லை. நல்லா ஒரு ஸ்கூலில் தான் வந்து போட்டிருப்பாங்க, வருஷம் வருஷம் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து அந்த வருஷத்தில் ஒரு த்ரீ டைம்ஸாவது வந்து போயிடுவோம். போன வீக் வந்து ஸ்டார்ட் ஆன புதுசுலேயே வந்து போனனால அந்தளவுக்கு வந்து கூட்டம் இல்லை. எப்பயுமே வந்து ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த டைம் வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. டிக்கெட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். ஆக்சுவலாக உள்ளே வந்து ப்ரோக்ராம் வந்து போடுவாங்க, அதுக்கேற்ற மாதிரி வந்து டிக்கெட்ஸ் வந்து மாறுபடும். ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி இருக்கும், ஒரு நாளைக்கு செவன்ட்டி, ஒரு நாளைக்கு ஹண்ட்ரட் கூட வந்து இருக்கும். நானும் சரி ஹஸ்பண்டும் சரி எந்த ராட்டினமும் வந்து ஏறலை. எனக்கும் வந்து கொஞ்சம் சேராது, ஹஸ்பண்ட்க்குமே வந்து அப்படி தான். ஆதித்யாவை மட்டும் வந்து அவனோட ஆசைக்காக அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து ஏற வச்சோம். வருஷம் வருஷம் கூட்டிகிட்டு போவோம். எல்லா நேரமும் வந்து வேடிக்கை தான் வந்து பார்ப்பான். இந்த டைம் தான் வந்து கொஞ்சம் வந்து விளாண்டான் எனக்கு தெரிஞ்சு. ஒவ்வொரு இதுலேருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டு போகிறதுக்குள்ளேயே பெரிய பாடாக இருந்தது. வரமாட்டேன்னு ஒவ்வொரு இடத்துலையும் பிடிச்சிட்டு ஒரே அடம் பண்ணிக்கிட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு இந்த கார் ரைடு வருஷம் வருஷம் இதை வந்து தவறாமல் ஏறிடுவார் சாரு. ரைட்ஸ் ஏதாவது ஏறுறதை விட இந்த மாதிரி வேடிக்கை பார்க்குறது எனக்கு வந்து கொஞ்சம் வந்து நல்லா கன்வீனியண்ட்டாக இருந்தது. சூப்பராக இருந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு ஆதித்யாவை தான் வந்து எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து ஏற்றி விட்டுட்டு இருந்தோம். அவன் ஒரு காரே விடலை, நெக்ஸ்ட் இந்த காருக்கு வந்துட்டார். கூட்டம் அந்த அளவுக்கு இல்லாதது பார்த்தாலே தெரியுதா, அவன் மட்டும் தான் வந்து கார் ஓட்டிக்கிட்டு இருந்தான். அடுத்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பால் பூல் அப்படின்றது போட்டிருந்தாங்க. பால்னால் போதும் சார் உருண்டு நல்லா விளாண்டுக்கிட்டு இருந்தான். நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. அன்றைக்கி டேவே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லாக போன மாதிரி இருந்தது. காலையிலேருந்து நைட் வரைக்கும் வந்து கொஞ்சம் ஜாலியாக வந்து போயிடுச்சு.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட் டே ஈவினிங் இருந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு வந்து நினச்சிருந்தேன். ஆதித்யா வந்து தூங்கிட்டு இருந்தான். எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது. வீட்டில் ரவையும் முட்டையும் மட்டும் இருந்தது. சரி அதை வச்சு அவனுக்கு வந்து ஒரு ரவையில் வந்து புட்டிங் கேக் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து இந்த பாத்திரம் தான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்திருந்தேன். இதை ஃபஸ்ட்டு சீசன் பண்ணி வச்சுறதுக்காக வந்து நெய் தடவி வந்து வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு மிஸ்டேக்கும் பண்ணேன், அதுவும் என்னன்றதை வந்து சொல்கிறேன். இப்போ இந்த புட்டிங் ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரமல் ரெடி பண்ணணும். இதுக்கு வந்து கா கப் அளவுக்கு வந்து சுகர் வந்து எடுத்திருக்கேன். அடுப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வந்து கைவிடாமல் வந்து கிண்டிக்கிட்டே இருங்க. கைவிடாமல் நம்ம எடுக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சுகர் வந்து மெல்ட் ஆகிட்டே வரும். நல்லா இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலரும் வந்து சேஞ்ச் ஆகும். இந்த கலர் வரவுமே கொஞ்சம் வந்து அலர்ட் ஆகிட்டு லைட்டு ப்ரௌனாக வந்து மாறும். ரொம்ப வந்து ப்ரௌனாக மாறிடுச்சுன்னா கலர் கிடைக்கும், ஆனால் கசப்பு தன்மை வந்து வந்துடும். ஆனால் இந்த ப்ரௌன் தான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக. அப்படியே வந்து அடுப்பில் இருந்து எடுத்துட்டு டக்குன்னு நம்ம எந்த பாத்திரத்தில் வைக்க போகிறீங்களோ அதில் வந்து இதை வந்து ஊற்றி வச்சுருங்க. அப்போ தான் வந்து கேரமல் வந்து நமக்கு வந்து செட் ஆகும். எனக்கு வந்து இந்த மாதிரி ஊற்றும் போது தான் வந்து தெரிஞ்சது, இந்த பாத்திரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஃப்ளாட் பேஸாக இல்லாமல் ஒரு மாதிரி சைஸே வந்து பார்த்திங்கன்னா அடி பேஸ்மெண்ட் வந்து சரியில்லாமல் இருந்தது. நம்ம இதுக்கு மேலே கேக் வந்து ஊற்றும் போது அது மேலே வந்துருமோ அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஃபஸ்ட்டே வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ் தான் வந்து எடுத்து வச்சிருந்தேன். அது குட்டியாக இருக்கனால இது மாற்றினேன். கடைசியில் எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் தான் கரெக்டாக வரும்னு தோணுச்சு. டக்குன்னு இதில் மாற்றி அதுக்கப்புறம் அதில் மாற்றினேன். ஸோ வந்து கரெக்டான பாத்திரமாக எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த கேரமல் வந்து செட் ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இப்போ வந்து ரவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துருக்கேன். அது கூட வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்புறம் நம்ம கேரமல் பண்ணோம் இல்லையா, அதே அளவுக்கு வந்து சுகர் சேர்த்து நல்லா அந்த சுகர் வந்து மெல்ட் ஆகி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சுகர் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இப்போ மெல்ட் ஆகிடுச்சு. அதே அளவுக்கு வந்து ரவை சேர்த்துருக்கேன். கா கப் அளவுக்கு வந்து சுகர்னால் அதே கா கப் அளவுக்கு வந்து ரவை, அதே அளவுக்கு தான் வந்து நம்ம கேரமல் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுகரோட அளவு வந்து கூட்டிக்கலாம். எனக்கு வந்து மொத்தமாக நான் செஞ்சு பார்க்கும்போது வந்துட்டு சுகர் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. இன்னுமே இனிப்பு ஆட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றதான் வந்து நான் நினச்சிருந்தேன். இதோட கன்சிஸ்டன்சின்னு பார்க்கும்போது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். ரொம்ப இந்த கேசரி மாதிரி கட்டியாக விட்டுறாமல் லைட்டாக வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்க ஸ்டேஜ்லேயே வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இன்னுமே வந்து இந்த ரவை வந்து நமக்கு வந்து கெட்டியாகும். நான் வந்துட்டு இந்த ஸ்டேஜ்லேயே வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இதான் வந்து கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து ஒரு பவுல் பார்த்திங்களா ஒரு ரெண்டு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வந்து இதை வந்து பீட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பீட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க ரவை மிக்ஸை வந்து மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லம்ஸ் எதுவுமே வந்து இருக்கக்கூடாது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சத்தை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த ஒரு பிளெண்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு மூணு பேட்சாக பிரித்து வந்து நான் வந்து சேர்க்குற மாதிரி இருந்தது. மொத்தமாக சேர்த்துக்காம இந்த மாதிரி சேர்த்துக்கினா கரெக்டாக இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ மொத்த ரவையுமே வந்து நம்ம சேர்த்தாச்சு. இது கூட வந்து வெனிலா எசன்ஸ் வந்து சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் வந்து சேர்க்கல. சேர்க்கும் போது அந்த முட்டையோட ராஸ்மெல் வந்து நமக்கு வராமல் இருக்கும். ஆனால் எனக்கு நான் இது பண்ணும் போதே வந்து எனக்கு அதோட டேஸ்ட் வந்து பிடிச்சிருந்தது. இருக்கிறவங்க வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இப்படி தான் வந்து இருக்கு இல்லையா? இது இப்போ கேரமல் நம்ம எடுத்து வச்சுருக்கோம், நல்லா செட் ஆகிடுச்சு. இதை நம்ம கவுத்தும் போது கூட வந்து கவுத்த முடியாது, நல்லா அந்தளவுக்கு வந்து டக்குன்னு வந்து செட் ஆயிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த மாவை வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து ஊற்றி வச்சாச்சு. என்கிட்ட எந்த ஒரு ஓவன் எதுவுமே கிடையாது, கேக் டின் கூட கிடையாது. டிஃபன் பாக்ஸ் யூஸ் பண்ணியே வந்து நம்ம சிம்பிளாக அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடலாம். இட்லி கொப்பரையை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க டிஃபன் பாக்ஸ் உள்ள வச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் எதில் பண்ணுறீங்களோ அதுக்கும் வந்து ஒரு லிட் போட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கணும். அப்படின்னா தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம இட்லி கொப்பரையை வந்து மூடி வச்சிடலாம். இந்த கேக் வந்து பார்த்திங்கன்னா பேக் ஆகிறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ஐம்பது நிமிஷமே வந்து ஆகுது. நான் நடுவில் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் கிட்டே வந்து எடுத்து பார்த்தேன். அப்போ வந்து அது இன்னும் வந்து வேகாமல் இருந்தது. இந்த மாதிரி வந்து நைஃப் வச்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் வந்து மாவாக வந்து ஒட்டின மாதிரி இருந்தது. ஆனால் கரெக்டாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்க்கும்போது சூப்பராக வந்து பேக் ஆகிருந்தது. அவ்வளோதான், சூப்பரான ரவா புட்டிங் கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து அப்படியே வெளியே எடுத்து வச்சிடலாம். இது கண்டிப்பாக வந்து ஆறுனதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து டிமோல்டு பண்ணணும். அப்படியே சூட்டோடு பண்ணோம்னா வந்து அதோட ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக கிடைக்காது. கேக் வெளியே எடுத்ததுமே என் பையனோட ஃபேஸை வந்து பாருங்கள், அவ்வளோ ஹாப்பியாக ஆகிட்டான். அவனுக்கு அந்த கேக் சாப்பிட்றத விட வெட்டுறதுல தான் வந்து என்னமோ தெரில ஆர்வமாக இருந்தார் சார் அன்னைக்கு. இது வந்து நான் வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு டென் மினிட்ஸ் கிட்டே வச்சு தான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து கூலிங்காக சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா வந்து அந்த மாதிரி கூட பண்ணலாம். சுற்றி கத்தியை வச்சு வந்து எடுத்து விட்டுட்டு இதை அப்படியே வந்து கவுத்திட்டு டிஃபன் பாக்ஸை மேலே ஒரு ரெண்டு தட்டு தட்டிங்கன்னா வந்து போதும். கரெக்டாக வந்து ஷேப் மாறாமல் நமக்கு பர்ஃபெக்டான ரவா புட்டிங் கேக் வந்து ஈஸியாக வந்து கிடச்சிரும். சே டேஸ்ட்டும் சரி பார்க்குறக்கும் சரி அவ்வளோ நல்லாயிருக்கு. பார்க்குறக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த கேரமெல்லாம் வந்து சூப்பராக வந்து செட்டாக இருந்தது. மேலே அந்த கேரமலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ரீம்லாம் ரெடி பண்ணுவோம்ல அந்த மாதிரி இருந்தது. அந்த டேஸ்ட், அந்த சுகரோட அந்த டேஸ்ட்டும் சரி எல்லாமே வந்து சூப்பராக வந்து இருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம எந்த ஒரு மைதாவோ இல்லை பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணலை. வீட்டில் இருக்க பொருள் வச்சு கூட நம்ம அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வந்து ரெடி பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.
இப்போது வந்துட்டு இந்த புட்டிங் கேக் வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றியாச்சு. என் பையன் ஆசைக்காக வந்து அதை நாங்கள் வந்து கட் பண்ண போகிறோம். அன்றைக்கி அதை கட் பண்ணும்போது அவனுக்கு அவ்வளோ ஜாலியாக ஆயிடுச்சு. அன்றைக்கி நல்லா கேக் கட் பண்ணி சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணியாச்சு. நான் அது கட் பண்ணும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் அது எந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக வந்து சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா வந்து ரெண்டு லேயராக வந்து அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ நல்லா வந்து வெந்து வந்துருந்தது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் எல்லாத்துக்கும் வந்து இந்த கேக் வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். பாய்.